அலாமி வரஹமத்துல வரகாத்தூர் ரஹ்மான் ரஹீம் ஆத்தியா பிசலா எம்பு அல்லா தெரியு கடந்த வாரத்தில் தொழுகையில் இடம் பெறக்கூடாத முக்குருவான விஷயங்களை நாம் நினைவுகூர்ந்தோம் அதனுடைய தொடர் இன்றைக்கு இடம் பெறுகிறது சில காரியங்கள் தொழுகையில இடம்பெறக்கூடாது அது மக்குருவாக இருக்கிறது வெறுப்புக்குரிய விஷயமாக இருக்கிறது அதன் காரணத்தினால் தொழுகையினுடைய அந்த முழு பலனை நாம் அடைய முடியாது அரைகுறையாக அந்த தொழுகை நிறைவேறும் தொழுகையில நக்ஸு ஏற்பட்டு விடக்கூடாது ஒரு பழுது ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற அடிப்படையில கடந்த வியாழனில சில சட்டத்திட்டங்களை எடுத்துரைத்தோம் அதனுடைய பாக்கி விஷயங்கள் இடம்பெறுகின்றன பாக்கி விஷயங்கள் முதலாவது விஷயமாக நாம் சஜிதா செய்கிற போது நெற்றியை நாம் நிலத்திலே பதிக்கிறோம் நெற்றியை மட்டும் நிலத்திலே பதித்தால் போதாது நம்முடைய நாசியையும் நிலத்திலே பதிக்க வேண்டும் அல் இஃது அல் ஜபஹா பித் உதர் எந்த ஒரு காரணம் இல்லாமல் நெற்றியை மட்டும் நிலத்திலே பதிப்பது என்பது அது மக்குருவாக இருக்கிறது நம்மால் நம்முடைய நாசியையும் நிலத்திலே பதிக்க முடியவில்லை மூச்சு முட்டுகிறது என்றால் பிரச்சனை இல்லை வேற ஏதாவது சைனீஸ் தொந்தரவு ஏதா இருக்கிறது என்றாலும் பிரச்சனை இல்லை அப்படி இல்லாத போல் நாம் சஜிதா செய்கிற போது நம்முடைய கரங்களை பதிப்பது போன்று நம்முடைய முட்டுக்களை பதிப்பது போன்று நம்முடைய கால்களுடைய அந்த விரல்களை பதிப்பது போன்று நம்முடைய நெற்றியும் நம்முடைய மூக்கையும் பூமியிலே பதிக்க வேண்டும் அதிலே பெரிய அளவுக்கு உடல் பயிற்சியும் கிடைக்கிறது நம்முடைய உடம்பில் உள்ள அந்த இரத்தத்தின் சர்க்குலேஷன் மிக சிறப்பாக அமையும் என்றெல்லாம் மருத்துவ அறிஞர்கள் பேசி கொண்டிருக்கிறார் அப்படி நம்முடைய நாசியை பதிக்காமல் இருந்தோம் என்றால் அது மக்குருவாக இருக்கிறது தொழுகையிலே ஒரு குறை ஏற்பட்டுவிடும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் வீட்டிலே உணவு ரெடியா இருக்கிற போது வீட்டிலே தொல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிற போது உணவு சாப்பிட வேண்டும் என்கின்ற அந்த விருப்பம் இருக்கிற போது அந்த விருப்பத்துடனேயே தொழுகையில ஈடுபடக்கூடாது விருப்பம் என்றால் பசி இருக்கலாம் முதலிலே உணவு விட்டு இரண்டாவதாகத்தான் தொல வேண்டும் காரணம் தொழுகையில உணவுடைய சிந்தனை வரக்கூடாது தொழுகையில் உணவு உண்ணும் போது தொழுகை சிந்தனை வரலாம் ஆமாம் தொல வேண்டும் தொல வேண்டும் உணவு அருந்தி முடித்த கையோடு தொல வேண்டும் என்கின்ற நினைப்பு வரலாம் தொழில வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது அடுத்த வேலை பாங்க சொன்னால் பள்ளிவாசலுக்கு விரைவே விரைய வேண்டுமே என்கின்ற எண்ணம் வரலாம் அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் ஆனால் தொழுகைக்குள் இருந்து கொண்டு உணவை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க கூடாது அது தொழுகையில ஒரு ஈடுபாடு இல்லாமல் போய்விடும் எனவே முதலில் உணவு இரண்டாவதாக தொழுகை அடுத்த விஷயம் சொல்கிறார்கள் தொழுகையில நமக்கு சில சூறாக்கள் தெரியும் என்றால் பல சூறாக்கள் தெரியும் என்றால் அந்த சூறாக்களை மாறி மாறி ஒரே சூறாவையே திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கக்கூடாது சூரத்தில் சூறத்தில் ஆயரோ ஹைரஹான் முதலாம் ரகத்திலே அலம்தர ஓதினோம் என்றால் இரண்டாம் ரகத்திலே லீலாஃபி இரண்டாம் ரக்காத்திலும் அலமத்தர ஓதக்கூடாது நமக்கு லீலாஃபி தெரிகிறது அப்படி தெரிந்தே நாம் அதே சூறாவை இரண்டாம் மூன்றாம் ரகத்திலே ஓதி கொண்டிருந்தோம் என்றால் அது மக்குருகாக ஆகிவிடும் அதே போன்று தக்கராறு கிராத்தி சூரத்தின் ரக்கத்தை என்பதில் இதாக்கான எப்போது வயிறாக வேறு சூறாக்கள் மனப்பானம் இருக்கிற போது ஒரே சுறாவையே திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருப்பது என்பது அது மக்குருகு தருத்தீவு மாறியும் ஓதக்கூடாது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் முதல் ரக்காத்துல செகண்ட்ல லீலாஃபி முதல் ரக்காத்துல லீலாஃபி ஓதி இரண்டாம் ரக்காத்துல அலம்தர ஓதக்கூடாது முதல் ரகத்துல வல்லசிரி ஓதிவிட்டு இரண்டாம் ரக்காத்துல அல்ஹா மும்தகாசி ஓதக்கூடாது முதல் ரக்காத்திலே அலம் தர ஓதுவிட்டு அதற்கு பின்பு வயலுள்ளி குள்ளு ஹுமசா ஓதக்கூடாது தருத்தீவு மாறி வரிசை மாறி ஓதக்கூடாது அதுல மக்குரு ஓந்துவிடும் அவுத் பிறப்பில் பலக்கு ஓதிவிட்டுக்குள் அவுத்பிறப்பின் நாசு ஓதலாம் புல் அவுத் பிறப்பின் நாசு ஓதிவிட்டு குள்ளு பிறப்பில் பலக் தருத்தி மாறி ஓதுவது மக்குருவாக இருக்கிறது இதெல்லாம் அஜீஷ்கிதாப்புகள் மூலமாக நம்முடைய இமாமுகள் ஆய்வு செய்து எடுத்து எல்லாமே ஒரு வரைமுறை இருக்கிறது அல்லவா அந்த வரைமுறை பிரகாரம் அதே போன்றுதான் முதலாம் ரக்காத்தை விட இரண்டாம் ரக்காத்திலே ஆயாத்துகள் குறைவாக இருக்க வேண்டும் முதல் ரக்காத்து சற்று நீளமாக ஓதலாம் முதல் ரக்கத்திலே ஒரு பத்து ஆயத்து ஓதினோம் என்றால் இரண்டாம் ரக்காத்தில ஒரு அஞ்சு ஏழில நிப்பாட்ட வேண்டும் முதலாம் ரக்காத்திலே ஓதிய அந்த ஆயாத்துக்கள் வசனங்களை விட இரண்டாம் ரக்காத்திலே வசனங்கள் கூடிவிடாமல் பார்க்க வேண்டும் என்ன முதல் ரக்கத்திலே இந்த அளவுக்கு அண்ணன் ஓதினார் இரண்டாறு காலத்துல ஓதிக்கொண்டே இருக்கிறாரே என்று நினைக்கின்ற அளவுக்கு ஓதுவது என்பது அது மக்குருவாக இருக்கிறது அதே போன்றுதான் தகவலும் அசாபி அவர் இஜிலி அனல் கிபிலா பிசு நாம் சஜிதா செய்கின்ற போதும் மற்ற சமயங்களிலையும் நம்முடைய கைகளுடைய விரல்கள் நம்முடைய கால்களுடைய விர விரல்கள் கிபிலாவிற்கு நேராக இருக்க வேண்டும் கிபிலாவிட்டும் வளைத்து இருக்க கூடாது அதனால்தான் நாம் தொழுகையில நிற்கிற போது நாம் நேராக நிற்கிறோமா என்று நாம் பார்த்துக் கொள்கிறோம் நம்முடைய விரல்கள் உட்ப நம்முடைய பிங்கர்ஸ் உட்பட எல்லாம் கிபிலாவை நோக்கி நேராக இருக்கிறதா என்று நாம் பார்த்துக் கொள்கிறோம் அது நிலையிலே மட்டுமல்ல ருக்குவிலையும் சஜிதாவிலையும் சரி நேராக நிற்க நம்முடைய விரல்களும் கூட கிபிலாவை முன்னோக்க வேண்டும் அப்படி முன்னோக்காத முன்னோக்காத போது அதுல மக்குரு வந்து விடுகிறது அதே போன்று இரண்டு சூராக்களுக்கு மத்தியிலே பிரிக்கவும் கூடாது நன்கு கவனிக்க வேண்டும் இரண்டு சூரத்தின் உதாரணமா அரைத்த ஓதிவிட்டு அதற்கு பிறகு இன்ன ஆத்தைனா ஓத வேண்டும் அரைத்த ஓதிவிட்டு இன்ன விட்டு விட்டுவிட்டு கொல்லியாய்களுக்கு போகக்கூடாது தரவை தொடர்ந்து லீலாபி ஓதலாம் அலந்தரவை ஓதிவிட்டு அராயித்தள்ளதை போகக்கூடாது நடுவில் ஒரு சூறாவை விடக்கூடாது இரண்டு சூறாக்களுக்கு மத்தியிலே ஒரு சூறா இருக்குமானால் அந்த சூறாவை பிரிக்க கூடாது தொடர்படியாக ஓத வேண்டும் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நானே ஓதினாலும் கூட அதுவும் மக்குருவு தான் அது என் அந்த குற்றம் என்னை மட்டும் தாக்காது பின்னால் உள்ளவர்களுக்கு நான் முறையாக தொலை வைக்காமல் இருந்ததன் காரணமாக அந்த குற்றம் சேர்ந்து என்னை தாக்கிவிடும் அதே போன்று தான் ருக்குவில நம்முடைய கைகளை ருக்குபத்தையிலே வைக்க வேண்டும் ருக்கு செய்கின்றும் அல்லவா நம்முடைய கைகள் எங்கே இருக்க வேண்டும் முட்டுக்கல்ல இருக்க வேண்டும் மடிகள்ல இருக்கக்கூடாது அது முட்டுக்களுக்கு கீழே இருக்கக்கூடாது நம்ம அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம் சில பேர் சற்று மாறுதலாக செய்ய வாய்ப்பு இருக்கிறது முறை தவறி செய்ய வாய்ப்பு இருக்கிறது அதன் காரணமாக இதையெல்லாம் குறிப்பிடுகிறார்கள் ருக்குவிலே நம்முடைய இரு கரங்களை முட்டுக்களில் தான் வைக்க வேண்டும் அதே போன்று அத்தகையாத் இருப்பிலே நம்முடைய கரங்கள் மடிகளிலே இருக்க வேண்டும் பகதையிலே இருக்க வேண்டும் அத்தகையாத்தில் மட்டுமல்ல இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில முதல் சஜிதா முடித்து விட்டு இரண்டாம் சஜிதாவுக்கு முன்னாலே நாம் சிறு இருப்பு இருக்கிறோம் அல்லவா அப்போதும் கூட நம்முடைய இரண்டு கரங்கள் அந்த மடிகளில் தான் இருக்க வேண்டும் அடுத்து தொருகையிலே கொட்டாய் வருவது போன்று இருக்குமானால் வானத்துக்கும் பூமிக்கும் வாயை திறந்து கொண்டு கொட்டாய் விட்டு விட்டு விடக்கூடாது அது மக்குருவாக இருக்கிறது நமக்கு தெரியும் கொட்டாய் வரப்போறது என்பது தெரியும் அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் நம்முடைய வாயை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும் பற்களை ஒரு மாதிரியாக நாம் வெல்ற மாதிரி இருந்து அந்த கொட்டாய் உள்வாங்க வேண்டும் வாயை திறந்து கொண்டு நாம் கொட்டாய் விட்டோம் என்றால் தொழுகையில் ஒரு பகுதி ஏற்பட்டுவிடும் அதற்கு அவர்கள் விவரமும் சொல்லுகிறார்கள் சில சமயங்களில் தொழுகையிலே கொட்டாய் வருவது போல் இருந்தால் வரதுகரத்தினுடைய அந்த லாகிரை வாயிலே வைத்துக் கொள்ளலாம் இது தொழுகையிலே மட்டுமன்று நாலு பேருக்கு மத்தியிலே பேசிக்கொண்டிருக்கிற போது ஒரு சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிற போதும் கூட நாம் வாயை திறந்து கொண்டு கொட்டாய் விட்டோம் என்றால் அது ஒரு அருவறுப்பாக தெரியும் எனவே அந்த நாகரிகத்தின் உடைய மார்க்கம் கற்றுத்தருகிறது உங்களுக்கு முயன்றவரை வாயுக்குள்ளே அந்த கொட்டாயை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் அல்லது பலக்கரத்தினுடைய அந்த மேல் பகுதியை வாயில வைத்து அந்த கொட்டாயை நீங்கள் மறையுங்கள் என்று சொல்லுகிறது அதே போன்றுதான் நாம் தொழுது கொண்டிருக்கிற போது வீட்டிற்குள்ளே அலைக்கும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் என்றால் நாம் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இஷாரா மூலமாக கூட பதில் சொல்லக்கூடாது நான் தொழுது கொண்டிருக்கிறேன் வலைக்கும் இஸ்லாம் என்று கூட பதில் அது மக்குருவாக ஆகிவிடும் அதே போன்று தொழுகையில் இருக்கிற போது சில சில பூச்சிகள் இப்படி போய் கொண்டிருக்கும் தொழுகையிலே இருந்து கொண்டு அதை அடித்து சாகடிக்க கூடாது தொழுகையில் இருந்து கொண்டு அந்த வேலை செய்து கொண்டிருக்க கூடாது சிறு சில சிறு பசங்கள் செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம் அந்த பிள்ளைகளுக்கு நாம் அதை நாம் தருபியத்து செய்ய வேண்டும் அதே போன்றுதான் தொருகியில நாம் இருக்கிற போது தலையை மறைத்தோம் என்றால் முழுமையாக மறைக்க வேண்டும் சில சமயங்களில் துண்டு கட்டி உண்டாஸ் கட்டி தொழுவார்கள் மஃப்ளர் கட்டி தொழுவார்கள் மஃப்ளர் மட்டும் கட்டி தலை வெளியே தரக்கூடாது சம்சலாசர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள் தலப்பா கட்டினாலும் தொப்பியை அணிந்து தலப்பா கட்டுங்கள் என்று சொல்லுவார்கள் எங்களை பார்த்து அப்படிதான் செய்வோம் ஆனால் அறிவுறுத்துவார்கள் எனவே தலை திறந்திருக்க முண்டாஸ் கட்டி கொண்டு அதாவது கட் மிந்தில் என்பார்கள் அரபியில நடுத்தலை திறந்திருக்கிற நிலைமையில அதே போன்றுதான் நாம் சஜிதாவுக்கு சில சமயங்களில் வெறும் தரையில தொழுவோம் வெறும் தரையில போது தம்முடைய ட்ரெஸ் தம்முடைய கீழங்கி தரையிலே பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்ன செய்வது ருக்குவும் போதோ சுதுதும் போதோ துணியை தூக்கி பிடித்துக் கொண்டு கைலியை தூக்கி பிடித்துக் கொண்டு சஜாவுக்கு செல்லக்கூடாது தரையில உள்ள மண்ணு நம்முடைய கைலியில சேர்ந்து விடும் வேண்டி இயற்கையாக தொழ வேண்டும் அதுலேயும் கூட சில வேறுபாடுகள் ஏற்பட்டு விடுகிறது நாம் ஏற்கனவே பல முறை தெரிந்து வைத்திருக்கிறோம் நாம் தொழுகையிலே இயன்ற மட்டும் நம்முடைய சுழ்வாள்கள் கணுக்காலை தாண்டி இருக்கக்கூடாது கணுக்காலுக்கு மேலே கட்டியவாறு பொதுவாகவே அது மார்க்கத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒழுக்கமான ஒரு விஷயம் குறிப்பாக தொழுகையில் மிக கவனமாக இருக்க வேண்டும் அதே போன்று கபல தமாமில் கிரா அவிகா பிறகு கிராத் முடிவதற்கு முன்னாலே ருக்குவுக்கு அவசரமாக செல்லக்கூடாது கிராத்து ஓதி கொண்டிருப்பார்கள் முடிக்க போற முடிக்கப் போகிறார்கள் என்று வேகமாக நாம் ருக்குவுக்கு நாம் சொந்தமாக தனியாக தொழுதாரும் சரி அதுவும் கூட மக்குறுகளே சென்று சேருகிறது சில பேரை பார்க்கலாம் தொழுகிற கண்ணை மூடிக்கொண்டே தொழுவார்கள் கண்ணை மூடிக்கொண்டு தொழுவது என்பது அது சுண்ணத்துமல்ல உஸ்தகத்தும் எந்த வகையிலையும் சேர்ந்ததுமல்ல நாம் சாதாரணமாக பார்வையை திறந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு தொழுவது கூடும் எப்போது கூடும் கண்ணை திறந்து கொண்டு தொழுதோம் என்றால் நமக்கு கவனம் செதறுகிறது இறையச்சம் குறைகிறது என்கிற நிலைமையில சில பேருக்கு அப்படிப்பட்ட சில குணங்கள் இருக்கும் பார்வையை தாழ்த்தி கொண்டு அல்லது பார்வையை கண்களை மூடிக்கொண்டுதான் தொல்வார்கள் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தம் இருக்குமானால் அவ்வாறு தொடுவது பிரச்சனை இல்லை நிறைய விஷயங்கள் சொல்கிறார்கள் நாம் எந்த ஒன்றை செய்தாலும் செவ்வன செய்ய வேண்டும் இதெல்லாம் பெரிய மேட்ரா என்று நாம் நினைக்கவே கூடாது எல்லாவற்றுக்கும் ஒரு வரைமுறைகள் இருக்கிறது நடைமுறைகள் இருக்கிறது நாகரிகமான வழிமுறைகள் இருக்கின்றன எல்லாவற்றையும் நாம் கவனத்திலே கொண்டு தொடும்போதுதான் அந்த தொழுகையினுடைய இந்த முழு பலனை நாம் இவ்வுலைகளையும் பெற முடியும் மறு உலைகளையும் பெற முடியும் இது மக்குறுகுதானே பெரிய விஷயமா விஷயமும் ஒன்றும் கிடையாது என்று நாம் நினைக்க கூடாது நாம் அல்லாவை தொழுவதற்காகவே நாம் அல்லாவுடைய சமூகத்தில் நிற்க ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் சிறுவர்களாக இருக்கட்டும் இது போன்ற சட்ட திட்டங்களை விலகி புரிந்து நாம் தொழுகிற போது அந்த தொழுகையினுடைய கபூலியத் அல்லாவுடைய சமூகத்தில கிடைக்கும் அல்லாஹ் அரபுல்லாம் நாம் நிறைவேற்றுகின்ற எல்லா வணக்க வழிபாடுகளையும் கபூல் செய்து புரிந்து கொள்வானாக இந்த வணக்க வழிபாடு இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நிறைகளாக ஆக்கி நம்மை தன்னால் ஏற்றுக்கொள்ளப்படும் நல்ல அடியார்கள் கூட்டத்தில் சேர்த்துக் கொள்வானாக வாசத்தாவான குந்திரலாக